Hi friends, நான் welcome to Divine Universe. Last வீடியோவில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், லவ்வர்ஸ்க்காக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு அப்படின்னு. ஸோ லவ்வர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில உள்ள அந்த பொசசிவ் பற்றியோ இந்த ஈகோ ஃபைட்டு இதை பற்றியும் சரி, இந்த மாதிரி ஃபீலிங்ஸுக்கு பின்னாடி உள்ள சைக்காலஜிக்கல் ஃபேக்ட் என்ன அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு ஆசை. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்கலாம். லவ்வர்ஸை பொறுத்தவரை பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு ரீசனாக இருக்க எது இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரீசனாகவே எனக்கு தெரிஞ்சு இந்த பொசசிவ் தான் இருக்கும். ஸோ அந்த பொசசிவை பற்றி நான் கொஞ்சம் ஃபஸ்ட்டு பேசணும்னு ஆசைப்பட்றேன். பொசசிவை கொஞ்சமாவது லவ்வர்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் மேக்ஸிமம் கம்மியாக தான் இருக்கும். பட்டு உண்மையாகவே புரியலை அப்படின்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் எனக்கு தெரிஞ்சு காரணமாகவே அதாக தான் இருக்கும் லவ்வில். இப்போ பொசசிவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த பொசசிவ்லேயே நல்லது கெட்டதுன்னு ரெண்டுமே இருக்குது. அதே நேரத்தில் பொசசிவ் கிரியேட் ஆகிறதுக்கான அந்த ஃபீல் உருவாகிறதுக்கான ரீசன்லேயுமே ரெண்டு வகை இருக்குது. இப்போ பொசசிவ் ஏன் கிரியேட் ஆகுது, பொசசிவ் ஒருத்தர் ஒரு சிலர் மட்டும் ஏன் பொசசிவ்ல ரொம்ப அதிகமானவங்களாக இருப்பாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பார்க்குற லவ்வர்ஸ்லேயே சரி, இப்போ எல்லா லவ்வர்ஸுக்கும் ஒரே மாதிரி லவ் இருக்கிறது இல்லை. இங்கே லவ்வர்ஸ்லேயே கூட இப்போ ஒரு ஆண் ஒரு பொண்ணு ஆணும் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பொண்ணுக்கிட்ட உள்ள அதே லவ் அந்த ஆண்கிட்டையோ அந்த பையன்கிட்டயோ இல்லை அந்த பையன்கிட்ட உள்ள அதே அளவு லவ் வந்து அந்த பொண்ணுகிட்டயோ இருக்குதா அப்படின்னா எல்லாருக்கும் அதே மாதிரி இருக்கிறது இல்லை. இந்த பொசசிவ் பொறுத்த வரைக்கும் அதோட மீனிங் என்னவா இருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலும் இப்போ நமக்கு வந்து ஒருத்தர் ரொம்ப பிடிச்சிருக்கும். இப்போ தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர் இல்லை நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தர் சரி, அவங்க வந்து நமக்கு கொடுக்குற அதே இம்பார்ட்டன்ஸையும் சரி, இல்லை நமக்கு கொடுக்குற அதே டைமையும் சரி, மற்ற யாருக்காவது நம்மளை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அதனாலே மற்ற யாருக்காவது அதே இம்பார்ட்டன்ஸையும் சரி இல்லை டைமையும் சரி அவங்களுக்காகவும் நிறையா ஸ்பெண்ட் பண்ணாலோ அவங்க மேலே உருவாகிற அந்த ஃபீலை தான் நம்ம பொசசிவ்னு சொல்லுவோம். பொசசிவ்லேயே ஸ்மாலு லார்ஜு எக்ஸ்ட்ரா லார்ஜ்னு நிறைய சைஸ்லாம் இருக்குது. பட் அது ஒவ்வொருத்தரை பொறுத்தும் மாறுபடும். இப்போ சின்ன குழந்தைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ அவங்க அந்த அம் அவங்க அந்த குழந்தையோட அம்மாவோட மடியில் யாராவது மற்ற யாராவது மற்ற குழந்தைகள் ஏதாவது உட்கார்ந்தா கூட ஏதாவது தள்ளி விடும். ஆக்சுவலாக ஒரு பொசசிவோட ஸ்டார்டிங் எனக்கு எனக்கு தெரிஞ்சு இங்கேருந்து தான் ஆரம்பமாகுதுன்னு நினைக்கிறேன். அதுவுமே பொசசிவ் தான் அது. ஏன்னா அது ஆனால் அது குழந்தையா இருந்து பார்க்குறப்போ நம்மளுக்கு அது ரசிக்க தோணும், நல்லாயிருக்கும். பட் அதே விஷயத்த வந்து வளர்ந்த பிந்தியும் பண்ணோம், ஓவர் பொசசிவ் அப்படிங்கிற பேரில் நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்ம யார் ரொம்ப லவ் பண்ணுறோமோ எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கே டார்ச்சர் மாதிரியோ இல்லை ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் மாதிரியோ தெரியும் தான் நான் நினைக்கிறேன். பொசசிவ் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் நேச்சராகவே அப்படி அவங்க வளர்ந்த விதமே கொஞ்சம் ஈகோவாக இருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஈகோயிஸ்டிக்காக இருப்பாங்க. நீ என்னை தவிர யார்கிட்டையும் பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படின்னு அவங்க வளர்ந்த விதம், அவங்க எப்படி வேணால் இருக்கலாம். அது அவங்க வளர்ந்த விதத்துலேருந்தே கொஞ்சம் ஈகோவாக வளர்ந்து வளர்ந்து ஸோ லவ்லையும் அதே மாதிரி ஈகோ, நீ என்ன தவிர யார்கிட்டையும் பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர் போடுற மாதிரியான, அது ஒரு திமிருன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரியான ஒரு இதில் வளர்ந்ததில் லவ்வர்ஸுக்கும் லவ்வர்கிட்டையும் இந்த மாதிரி நடந்துப்பாங்க. பட் இந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப ரேரு தான். பட் உண்டு உண்டு பட் ரொம்ப ரேரு தான். பட் நான் நான் இங்கே பேச போகிறது இந்த கேட்டகரி பற்றி இல்லை, இன்னொரு கேட்டகரி இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பொசசிவ் உள்ள ஆட்களை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். பெரும்பாலும் நம்ம எல்லாருமே லைஃப்பில் வந்து இந்த ஓவர் பொசசிவ் உள்ள ஆட்களை நான் பார்த்துருப்போம். கண்டிப்பாக யாராவது ஒருத்தரையாவது பார்த்துருப்போம், தெரிஞ்சு வச்சுருப்போம். இவங்க இந்த மாதிரி ஓவர் பொசசிவ் உள்ளவங்களுக்கு நம்மளுக்கே நம்ம ஒரு பேர் கொடுத்து வச்சுருப்போம். அவங்களுக்கு சைக்கோ, டாக்ஸிக் இப்படிலாம் நிறையா பேர் கொடுத்து வச்சுருப்போம். ஏன்னா வெளிப்படையாக பார்க்குறதுக்கு நமக்கு அப்படித்தான் தெரியும் அவங்களுக்கு. அதனால நம்ம மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. ஸோ இந்த மாதிரி சைக்கோ டாக்ஸிக்காக இருக்கான் இருக்காங்க அப்படின்னும் லவ்வில் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ரீசன் இருக்காது. பட் ஸோ ஒரு சிலருக்கு பின்னாடி இப்படியும் சில ரீசன் இருக்கலாம் அப்படிங்கிறத நான் என்னோட கண்ணோட்டத்திலிருந்து நான் சொல்கிறேன். ஸோ இதை என்னால் முடிஞ்ச அளவு ஈஸியாக புரிய வைக்கணும் அப்படின்னா நான் நமக்கு ரொம்ப பரிச்சயமான சினிஃபீல்டிலிருந்து அது மூலமாக புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்குமே அந்த இஸ்பேட் ராஜாவும் இளையராணின்னு ஒரு படம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ஹரிஸ் கல்யாண் அவரோடது. ஸோ எனக்கும் ரொம்ப ஃபேவரட்டான படம். நிறையா சீன்ஸ் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். I mean emotional and sentiment scenes சொல்கிறேன். அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஹீரோ வந்து ஸ்டார்டிங்லேருந்தே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒருத்தர் தான் இருப்பார். அதனால் ஆனால் லவ் மேலேயும் சரி பொண்ணுங்க மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரியும் நம்பிக்கை இல்லாத மாதிரியும் அந்த மாதிரியும் இருப்பார். ரொம்ப கெத்தாக இருப்பார். பட் அவர் லைஃப்பில் ஒரு பொண்ணு வரும், அவங்க லவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இல்லைன்னா தான் இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ஒரு மாதிரி வீக்கான மாதிரி ஆயிடுவார். ஸோ அவர் அதுக்கப்புறம் அந்த பொண்ணு இல்லைன்னா தான் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு, தன்னால் இருக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சு அந்த பொண்ணுக்கிட்டே கொஞ்சம் ஃபோர்ஸாக நடந்துக்க ஆரம்பிப்பார். ஸோ வெளியிருந்து பார்க்குற நமக்கு அது டாக்ஸிக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி லவ்வர்னு ஒரு படம் வந்துச்சு, மணிகண்டன் அவரோட படம். கிட்டத்தட்ட அதே மாதிரி கதையாக தான் இருக்கும். இவரும் அந்த பொண்ணு இல்லாமல் இருக்க மாட்டார், ரொம்ப லவ் பண்ணுவார். அதே நேரத்தில் ஹை பொசசிவாகவும் இருப்பார். வந்து நான் அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி நமக்கு தெரியும். ஆக்சுவலாக அந்த படம் பார்த்துட்டு இருக்கும்போதே என் பக்கத்தில் உள்ளவர் சொன்னார், என் நெருக்கம் நெருக்கமானவர் தான், அவர் சொன்னார், எந்த பொண்ணையும் இவனை மாதிரி ஒருத்தனுக்கெல்லாம் கெட்டி கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொன்னார். ஸோ வெளியிருந்து பார்க்குற நம்ம எல்லாத்துக்குமே அப்படித்தான் தெரியும். அது என்னமோ உண்மைதான், யாராக இருந்தாலும் அப்படி தான் யோசிக்க தோணும். பட்டு உண்மை இங்கே உண்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வெளிப்படையாக ஒருத்தர் நம்ம அவர் படுற கோபமும் சரி, அவர் போடுற சண்டையும் சரி, அவரோட இதுதான் அவரோட கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிசைட் பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணி போயிடுறோம். ஆனால் நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு படத்தையுமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ஏன் இப்படி மாறினாங்க அப்படிங்கிற ரீசனையுமே அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம வெறும் சினிமாவாக என்டர்டெயின்மெண்ட்டாக மட்டும் பார்த்துட்டு கடந்து போகிறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் புரியுறதில்லை, ஈஸியாக புரியுறதில்லைன்னு நினைக்கிறேன். பட் ரெண்டு ரீசன் அவங்க ஏன் இப்படி மாறினாங்க, இப்படி ஏன் ஏன் இப்படி ஆனாங்க அப்படிங்கிறக்கான ரீசனையும் அதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ இஸ்பேட் ராஜா அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் இப்படி மாறுறதுக்கான ரீசன் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலேருந்தே அவர் அனுபவிச்சு வந்த விஷயங்களாக தான் இருக்கும். நீங்கள் நல்லா பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஃபேமிலி இருக்கும், அம்மா அப்பா ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஆனாலும் இருந்துமே அவர் அன்புக்கு ஏங்குறவராகவும் சின்ன வயசுலேருந்தே அன்புக்கு ஏங்குறவங்க அன்பே கிடைக்காதவராக தான் கடைசி வரை இருந்திருப்பார். ஃபுல்லாகவே தனிமையிலே இருந்திருப்பார். அவங்க அம்மா கூட பார்த்தீங்கன்னா, அவங்க சின்ன அவன் அந்த ஹீரோ வந்து சின்ன பையனாக இருக்கிறப்போ வேற ஒரு இடத்துக்கு, வசதியான இடத்துக்கு போயிடுவாங்க. வசதியான இடத்துல கிடைக்குது அப்படிங்கிறக்காக அந்த சின்ன அவன் சின்ன பையனாக இருக்கும்போதே அவரை இந்த ஹீரோவை விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க அப்பாவும் கரெக்டான பொறுப்பான ஒருத்தராக இருக்க மாட்டார். அப்படிங்கிறப்போ சின்ன வயசுலேருந்தே அவர் அன்புக்கு ஏங்குற ஒரு ஒரு பையனாகவே இருந்திருப்பார். இது அத்தனையுமே பார்த்துனீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவருக்குள்ளே இருந்த வலி, ரணம் அது எல்லாமே மன அழுத்தமாக மாறி இருக்கும். அதனால தான் அவர் வந்து ரொம்ப கோபக்காரனாகவே வளர்ந்துருப்பார். அதை அந்த படத்தில் காமிச்சிருப்பாங்க. பாக்ஸிங் கூட பழகி வச்சிருப்பாரு. ஸோ இந்த மாதிரி பர்சனோட லைஃப்பில் திடீர்னு ஒரு ஒரு பொண்ணு வர்றப்போ, இல்லை தன்னை நேசிக்கிற ஒரு பர்சன் வர்றப்போ, லவ்வராக வர்றப்போ, எந்த ஒரு ரீசனுக்காகவும் எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகவும் அவங்களை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற பயம் இப்படிப்பட்ட ஆட்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் எந்த ஒரு சுச்சுவேஷனையும் அவங்க நம்ம விட்டுட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் இருக்கிறனால தான் அடிக்கடி அவங்கள தொந்தரவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது நமக்கு பார்க்குற நமக்கு அதிகப்படியான டாக்ஸிக்காக தெரியும். ஸோ இப்படிப்பட்டவங்க இப்படிப்பட்டவங்களை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பு எத்தனை இருந்தாலும் அவங்களுக்கு தேவையானது அன்பு, லவ் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால தான் அவங்களுக்கு இப்போ அவங்க ரொம்ப நேசிக்கிறவங்க, லவ் பண்ணுற அந்த பர்சன் திடீர்னு தான் லைஃப் லைஃப்பில் வந்து இவ்வளவு லவ் கொடுக்குற ஒரு பர்சன் வந்து கொஞ்ச நேரம் இல்லாவிட்டாலும் அவங்க ரொம்ப வீக்காக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த வீக்னஸை தாங்க முடியாமல் தான் யார் இல்லாமல் இருக்க முடியலையோ அவங்க இல்லாத நேரம் அவங்க அவங்க அந்த அவங்க அனுபவித்த வலி எல்லாத்தையும் திரும்ப அவங்க வர்றப்போவே, திரும்ப பேசுகிறப்போவே அவங்கள்ட்டயே கோவமாக வெளிப்படுத்துவாங்க. ஸோ அதனால தான் அவங்க அதிகப்படியான கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்கும் தத்துவ ஞானி சாக்ரட்டிஸ் தெரியும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, those who are hardest to love need it the most அப்படின்னு ஒரு விஷயம் சொல்கிறாரு. இதோட டீப் மீனிங் என்ன அப்படின்னு தேடி பார்த்தோம் அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ ஒருத்தர் ரொம்ப கோபக்காரனாவோ ரொம்ப ஒரு மாதிரி ரகடாவோ கரடு முரடானாவோ தெரியலாம் அப்படின்னா அவங்ககிட்ட அன்பே இல்லை அப்படிங்கிறது அர்த்தம் இல்லை. அன்பு இல்லாதனால அவன் அப்படி இல்லை, அவனுக்கு இதுவரை அன்பே கிடைக்கல, அதனால தான் அவன் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு சாக்ரடீஸ். அதாவது அவனுக்கு அன்பு தேவை, இது இது அவனுக்கு எது தேவை, எல்லாருக்கும் எது இதுவரை கிடைச்சிச்சோ அன்பு தான் எல்லாத்துக்கும் முதல் தேவை இல்லையா? அந்த தேவை இன்னைக்கு வரைக்கும் அவனுக்கு கிடைக்கல, அதனால தான் அவன் அப்படி இருக்கான் அப்படின்னு சொல்றாரு சாக்ரடீஸ். சின்ன வயசுல இருந்தே ஒருத்தனுக்கான அன்பு, கேரு, லவ் இது எல்லாமே கிடைச்சிட்டு அப்படின்னா அவன் வந்து மற்றவங்க மாதிரி நார்மலாக இருப்பான். மற்றபடி ஒரு சிலர் இருக்காங்க, இப்போ சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கான அன்பு, கேர் எதுவுமே எல்லாருமே இருந்தும் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா அவங்க வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க யாரை வேணால் நேசிக்கலாம், ஆனால் தன்னை நேசிக்கிற யாராவது வேணுமே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ அப்படி அப்படிப்பட்டவங்களை அடையிற வர இவங்க வந்து கொஞ்சம் கரடு முரடாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ சின்ன வயசுலேருந்து இப்போ வர அவனுக்கு கிடைக்காத அன்பை திடீர்னு யாராவது வந்து கொடுக்க ஆரம்பிக்கப்போ அவங்கள வந்து ரொம்ப உயிராக அவங்க நேசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க இல்லாமல் அவங்களால இருக்கவே முடியறதில்ல. ஸோ அதனால தான் எப்பவும் என் கூட இரு அப்படிங்கிற ஒரு ஒரு கண்டிஷன்லயே நிறைய பேர் இருப்பாங்க. அதிகப்படியான பொசசிவாகவும் தெரியும். பட் எல்லாருக்கும் பின்னாடியுமே இதே ரீசன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலை. பட் நமக்கே இப்போ நம்ம லவ் பண்ணுறோம் இல்லையா, இப்போ ஒரு ஒரு பையனும் பொண்ணும் லவ் பண்ணுறாங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இவங்களுக்குள்ளேயே தெரியாத விஷயங்கள் இருக்கும். இவங்களுக்கு இப்படி ஒரு பாஸ்ட் லைஃப் இருக்குது, இல்லை இவங்களுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு லவ் பண்ணுறவங்களுக்குள்ளேயே தெரியாமல் இருக்கும், அவங்க சொல்லாமே இருப்பாங்க. மற்றபடி அவங்க அனுபவிச்ச இப்போ அந்த பர்சன் லவ்வே கிடைக்காத அந்த பர்சன் அனுபவித்த வலியையும் வேதனையும் சரி வந்து இவங்க கிட்ட வந்து ரொம்ப ஓவராக காட்ட ஆரம்பிக்கவும் ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு அது டார்ச்சராகவோ டாக்ஸிக்காகவும் தெரிய ஆரம்பிக்கும். இப்படி ஒரு லவ் கொடுக்குற பர்சன், நம்ம மேலே பாசம் காட்டுற ஒரு பர்சன் திடீர்னு வர வந்த உடனே அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே நேச்சுரலாகவே பயம் வந்துடுது. எந்த ஒரு சுச்சுவேஷனுக்காகவும் யாருக்காகவும் இவங்களை நம்ம இழந்துடக்கூடாது அப்படின்னோடனே அவங்களுக்கு அவங்களுக்கே ஒரு எண்ணம் வந்துடுது. ஒரு வேளை இவங்களை வந்து நிறைய ஃப்ரீடம் விட்டுட்டு மற்றவங்க மாதிரியே ஃப்ரீடமாக விட்டுட்டா அப்படின்னா, ஃப்ரீடம் கிடச்சிட்டு அப்படின்னா நம்மளை விட பெட்டரான ஸ்பெஷலான ஏதோ ஒரு விஷயங்கள் கிடைச்சிருமோ அப்படிங்கிற பயமும் ஏதோ ஒரு தயக்கமும் அவங்களுக்குள்ள இயற்கையாகவே தோண ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஓவர் பொசசிவ் உள்ள ஆட்கள் பார்த்தீங்க அப்படின்னா வந்து லவ்வருக்கு வந்து தன்னா லவ்வர்கிட்ட வந்து நிறைய கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி ஆயிரும், ஆர்டர் போடுற மாதிரி ஆயிரும். ஆக்சுவலாக அது அப்படித்தான் தெரியும் நமக்கு. அங்கே போகாத, அதை பண்ணாத, எங்கேயாவது போனீன்னா என்கிட்ட சொல்லிட்டு போ, எதை செஞ்சாலும் கொஞ்சம் என்கிட்ட சொல்லிட்டு செய், ரொம்ப நேரம் ஆன்லைனில் இருக்காத, சேட் பண்ணாத, ரொம்ப சேட் பண்ணிகிட்டு இருக்காத, லேட் நைட்டில் ஆன்லைனில் இருக்காத அப்படின்னு கண்டிஷன் போடுற மாதிரி தெரியும். ஆக்சுவலாக இது லவ்வரு கூட அவங்களுமே நான் ரொம்ப லவ் பண்ண தான் செய்வாங்க. பட் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஃப்ரீடம் இருக்கும். பட் இவங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா இவங்க அனுபவிச்சு வந்தது அவ்வளோ ரணத்தையும் சரி, இல்லை தனிமையும் சரி, ஏதோ ஒரு தாழ்வு மனப்பானையும் அதிகமாக அனுபவிச்சு வந்திருப்பாங்க. அதனால இவங்க வந்து அதிகமாக ஆர்டர் போடுற மாதிரி அவங்களுக்கு தெரியும். ரெண்டு பேர்த்தையுமே லவ் இருக்கும், ரெண்டு பேர் மேலுமே தப்பு இருக்காது. பட் இவர் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி தெரியும். அதிகப்படியான ஆர்டர் போடுறனாலேயே அவங்க ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு, அவங்களுமே லவ் பண்ணுவாங்க, இருந்தாலும் ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு இவங்க நம்ம மேலே சந்தேகப்படுறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் கூட வந்துடும். அது நேச்சர் தான். ஆனால் அவங்களுக்கு சந்தேகம் அப்படிங்கிறது பெருசாக இருக்காது. அவங்க அவங்க இவங்க மேலே உள்ள லவ் மேலேயோ இல்லை அவங்க அவங்க என்னை விட்டுட்டு போயிடுவாங்க அப்படிங்கிற சந்தேகமாக எங்கே எதுவும் இருக்காது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ஓவர் பாசிட்டிவ் அவங்கள பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு லைஃப் இருக்கு இல்லையா, அன்புக்கு ஏங்கின ஒரு லைஃப், திரும்பவும் அதே மாதிரி ஒரு லைஃபுக்குள்ளே போயிடுவோமோ, அதே மாதிரி ஒரு ஏக்கத்துக்குள்ளே போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம், பயம், அந்த சந்தேகம் தான், அந்த லைஃப்பை பற்றின அவங்க லைஃப்பை பற்றின சந்தேகம் பயம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால தான் அவங்க அதிக ஓவர் பொசசிவாக இருப்பாங்க. இத்தனை வருஷம் கழித்து என் கையில் இது கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த லவ்வை வந்து ரொம்ப டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆனால் அவங்களுக்கு இது வலிக்கும், ஆப்போசிட்டில் உள்ளவங்களுக்கு அது வலிக்கும், அவங்களுக்கு இது அந்த இது கூட புரியாமல் இருப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்கள அன்பு அப்படிங்கிற விஷயத்த அனுபவிச்சதே இல்லை. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அனுபவிக்கிறாங்க, அவங்க புரியாமையும் இருப்பாங்க. இத்தனை நாளாக கிடைக்காத இந்த பர்சன் எனக்கு கிடைச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அப்படி அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் ரொம்ப டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் அது நம்ம வேணும் அப்படிங்கிறத வே எண்ணத்தோட டைட்டாக பிடிக்க ஆரம்பிச்சது தான் அந்த பர்சன் வந்து இவரை விட்டுட்டு போகிறதுக்கான ரீசனாகவும் சில நேரம் அமைய க காரணமாகவே அமைஞ்சிருது. ஓவர் பொசசிவ், ஹை பொசசிவ் உள்ள இந்த மாதிரி ஒரு சில ஆட்களுக்கு இவங்க யாரை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்களோ, லவ் அப்படிங்கிற பேரில் ரொம்ப யார் டார்ச்சர் பண்ணுறாங்களோ அவங்க வந்து இவங்க லைஃபுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா பெரும்பாலும் இவங்க நார்மல் அப்படியே நார்மலாக ஆயிடுவாங்க. ரொம்ப கேஷுவலாக நீ தான் இப்படி இருந்தியா, அவ்வளோக்குள்ளே கோவப்பட்டு அவ்வளோக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இப்படியா இருந்தியா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேளை மேரேஜுக்கு அப்புறம் இவங்க சேர்ந்து பிந்தி மேரேஜுக்கு அப்புறம் அப்படியே மாறிடுவாங்க. ஏன்னா இத்தனை வருஷமாக அவங்களுக்கான ஏக்கம் அன்பு வேணும், அது என் கூட இருக்கணும், என் இத்தனை வருஷமாக கிடைக்காது, என் கூட இருக்கணும், எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அன்பு வேணும். மேரேஜ் ஆகிட்டு அப்படின்னா அவங்களுக்குள்ள எல்லாமே ஓகே ஆகிடும், எனக்கு கிடைச்சிட்டு அப்படிங்கிறது ரொம்ப கேஷுவலாக மாறிடுவாங்க. பட் அது அந்த ரிலேஷன்ஷிப் கிடைக்கிற வரைக்கும் அவங்க எப்படியும் மேக்ஸிமம் ஓவர் பொசசிவாக தான் இருப்பாங்க. அது டார்ச்சராக தான் மேக்ஸிமம் தெரியும். ஆனால் இது எல்லாருக்குமே பொருந்துமானா சொல்ல முடியல, ஆனால் மேக்ஸிமம் பொருந்தும் இது எல்லாம். அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஸ் பர் சைக்காலஜி மனுஷனுக்கு எந்த அளவுக்கு தன் மனசில் நிறைவேறாத ஆசைகள் இருக்கோ அந்த அளவுக்கு அவனுக்குள்ள மன அழுத்தமும் அந்த அளவுக்கு அவனுக்குள்ள கோபமும் இருக்கும். அதைத்தான் நம்மள்கிட்ட வெளிப்படையாக காட்டுவாங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நான் அப்போ ஒரு இது சொல்லியிருந்தேன், லவ்வர் படம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. இப்போ அந்த படத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹீரோ வந்து ஏன் அவ்வளவு டார்ச்சர் பண்ணுவார் அந்த பொண்ணை, லவ் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. இவர்கிட்டையுமே எந்த அளவுக்கு லவ் இருக்குமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கோபமும் பொசசிவுமே இருக்கும் ஹீரோ கிட்ட. அவர் ஏன் அப்படி இருப்பார், ஏன் அப்படி வளர்ந்துருப்பார், மாறிப்பார் அப்படின்னா, சின்ன வயசுல இருந்தே அவருக்கும் அவரோட ஃபேமிலியில் நிறைய பிரச்சனை இருக்கும். அவர் வந்து அப்பா வந்து வேற ஒரு வேற ஒரு அஃபேர்ல இருப்பார், அம்மா மட்டும்தான் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க. பட் அம்மாவுமே சூசைடுக்கெலாம் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப மன அழுத்தத்தில் அது மாதிரி ஒரு சில ஆம்பிஷன் இருக்கும் அவருக்கணும். அந்த ஆம்பிஷன்லையுமே எதுலையுமே மூவ் பண்ண முடியாமல் இருப்பார். ஜாப்பும் கரெக்டாக இருக்காது, ஒரு ஸ்டேட்டஸில் இருக்க மாட்டார், ஃபினான்ஷியலாமே ரொம்ப லோவாக இருப்பார். இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் அவரை மனசுக்குள்ளே ஃபஸ்ட்டு இருந்தே மன அழுத்தமாக இருக்கும். ஸோ இந்த மன அழுத்தத்தை தான் பெரும்பாலும் அவருக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணுக்கிட்டேயே அந்த லவ்வர்கிட்டேயே அதிகமாக கோபமாக வெளிப்படுத்துவார். அவர் லவ்வர் மேலே உள்ள கோபம் மட்டுமே அவர் பொசசிவாக ஓவர் பொசசிவாக ஓவர் கோபமாக சண்டையை வெளிப்படுத்த மாட்டார். தனக்குள்ளே இருக்கிற வலி வேதனை இப்படி எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம எல்லாருமே, அவர் மட்டும் இல்லை நம்ம எல்லாருமே நமக்கு யார் ரொம்ப பிடிச்சவங்களோ, யார் ரொம்ப நெருக்கமானவங்களோ, யார்கிட்ட நம்ம கோவத்தை காட்ட முடியுமோ அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே வெளிப்படுத்திடுறோம். அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த படத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொண்ணை இவர் வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி ஆயிரும். அந்த பொண்ணுமே நிறையா இவர்கிட்ட பொய் சொல்ல ஆரம்பிச்சிரும், நிறைய பொய் சொல்லும். அப்புறம் வந்து இவரை அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே இவரை அவாய்ட் பண்ணிட்டு நிறைய இடங்களுக்கு போகும், சொல்லாமல் நிறைய இடத்துக்கு போகும். பட் அதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா இவர் கோவப்படுவார் அப்படிங்கிறது தான் ரீசனாகவும் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்கள நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்கள காயப்படுத்தவும் செய்யுது அந்த அந்த ஹை பொசசிவ் அப்படிங்கிற அதான் உண்மை. பொசசிவ் பற்றியும் லவ்வை பற்றியும் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கு. ஸோ நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். See you.